அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இறக்காமம் மத்திய குழு ஏற்பாட்டில் கட்சி அலுவலகத்தில் மக்கள் சந்திப்பு நடைபெற்றது.
ஒரு அரசாங்கத்தோடு சேர்ந்தால் மாத்திரம்தான் அபிவிருத்திகளையோ ஏனைய விடயங்களை கையாளலாம் என்று கூறுகின்றார்கள். எனவே அவ்வாறு நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு அரசாங்கம் நூற்றி பதிமூன்று பேர் இருந்தால் ஒரு அரசாங்கம் என்று, ஏனைய நூற்றி பன்னெண்டு பேரும் நாங்கள் மக்களுக்கு பணி செய்வதில்லையா என்ற கேள்வி அவரிடத்தில் இருக்கிறது. அவ்வாறு அல்ல. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி வாக்களித்தவருக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் அவர் ஜனாதிபதி. இந்த பிரதேசத்திலே முப்பத்தி நான்காயிரம் வாக்குகளை அளித்த மக்களுக்கு மாத்திரம் நாங்கள் கடமை செய்ய முடியாது. இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் நாங்கள் பணி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது.
இதனிடையே இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசனின் மக்கள் சந்திப்பு அம்பலாந்துறையில் இன்று நடைபெற்றது.
உறவுகளை விட உரிமைகள் எங்களுக்கு முக்கியமானது என்ற அடிப்படையில் நீங்கள் இந்த தமிழ் தேசியத்திற்காக உங்களுடைய வாக்குகளை மனதிசைந்து வழங்கியிருக்கின்றீர்கள். மட்டக்களப்பு மாவட்டம் தமிழ் தேசியத்திலிருந்து விலகவில்லை, தமிழ் தேசிய பாதையில் செல்லுகின்றது. வடபகுதியில் கூட சறுக்கல் ஏற்பட்டாலும் கூட கிழக்கில் மட்டக்களப்பு மட்டக்களப்பாக இருக்கின்றது.